வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள ஒருங்கிணைந்த சேவை மையம் OSC வேலைவாய்ப்பு. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th, மூத்த ஆலோசகர் வேலை, பல்நோக்கு உதவியாளர், நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. நண்பர்களே, இந்த வீடியோக்கில் நம்ம வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேராக அந்த சைட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, எப்போ ஜாப் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா ஏதாச்சும் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போகணும்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் ஹியர்னு இருக்கும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆன ஃபார்ம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் ரிலேட்டிவாக கவர்மெண்ட்டில் இருந்துச்சு அந்த ஃபார்ம் அப்படியே அந்த இதை வந்து நம்ம அப்படியே கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் அதை அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இவங்க வந்து ஃபார்மில் ஏதாச்சும் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் உங்களுடைய ஃபுல் நேமு, அதுக்கப்புறம் date of birth, address, mobile number, email ID, அந்த மாதிரி இவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல் பண்ணிக்காங்க. எல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். ஜஸ்ட் இதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்காங்க. இல்லை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணாலும் ஓகே, எப்படி வேணாலும் பண்ணிக்காங்க. இவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணிவிட்டு அவங்க அனுப்ப வெளி அவங்க எந்த அட்ரஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்காங்களோ, உதாரணத்துக்கு இந்த அட்ரஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஜிமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே டைரக்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணிருங்க அந்த மெயில் ஐடிக்கோ இல்லை நீங்கள் உங்க கொடுத்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அனுப்பி பாருங்க மறக்காம. உங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைக்க கடவுளை வேண்டிக்கிறேன். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.